ஏன் நமக்கு மட்டும் இந்த கஷ்டம், அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, ஏன் நமக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு நம்ம நிறைய நம்ம யோசிப்போம். ஆனால் தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் சரி, நாம் தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை என்னன்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் பேசுவதில் இருக்கும். முதல்ல வந்து தியானத்திற்கு வந்த பிறகு நாம் சைவமாக மாறி இருப்போம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் நம்ம மாறி இருக்கோம்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கப்புறம் நம்மளுடைய பேச்சு மாறி இருக்கா, குணங்கள் மாறி இருக்கா, நிறைய நம்மளுடைய ஆற்றலை நாம் வந்து தக்க வைத்து கொண்டிருக்கிறோமா, நிறைய நம்ம வந்து அந்த செல்ஃப் செக் பண்ணிக்கணும். நானும் ஒரு ஆன்மா, எல்லாருமே ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு புரிதல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், பூஜைகள், விக்கிரகங்கள், வழிபாடுகள், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் அதுலேருந்தெல்லாம் வெளியில் வந்திருக்கிறோம். அதுலேருந்தெல்லாம் வெளியில் வரும்போது அப்போ வந்து என்ன, சந்தோஷத்திற்கு மட்டும்தான் அப்படின்னு தியானம் கூட என்னன்னு கேட்டால் தியானத்தை தியானத்திற்காக செய்ய வேண்டும். அந்த ஹிரண்யகசிபுக்கு நான் எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனாலும் என்னன்னு கேட்டால் அந்த கோபத்தால் வந்து அவ்வளோ மோசமாக வரும்போது தூணிலும் இருப்பார்னா இருக்காரா பார்க்கலாம் அப்படின்னா வந்தார் இல்லையா, தூணிலிருந்து வந்தார் இல்லை. அப்போ அந்த கோபம்ன்றது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம். இந்த கோபத்தை நாம் விட வேண்டும். நம்ம தியானத்துக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, மனுஷனுடைய கடமைகள், டியூட்டிஸ் என்ன அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, தியானத்துக்கு வந்த உடனே எனக்கு அனுபவங்கள் வரல, எனக்கு நிறைய எல்லாருக்கும் அந்த அனுபவங்கள் வருது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், எனக்கு மட்டும் ஏன் தியானம் நீங்கள் சொல்கிறீங்க சர்வரோக நிவாரணின்னு, ஆனால் வந்து ஏன் எனக்கு மட்டும் சரியாக போகல அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும்ல. அப்போது நம்ம எங்கே நம்ம வந்து தப்பு பண்ணுறோம் அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வரணும். எங்கே இந்த என்னன்னு கேட்டால் நமக்கு அதற்கான சாதனை இல்லை, அதற்கான நமக்கு சாதனை இல்லை அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால் அப்பயும் நமக்கு வந்து என்ன, ஞானானி தத்த கர்மானாம், இது நம்ம சொல்லியிருக்கோம். ஞானம் என்ற அந்த வந்து அந்த அக்னியில் நம்மளுடைய கர்மத்தை போக்க வேண்டும். அப்போ ஞானம் எப்படி வரும்னு அப்படின்னு கேட்டால் நம்ம தியானத்தை நிறைய செய்யும் பொழுது தான் நமக்கு என்ன ஆகும், நமக்கு அந்த கர்மா அப்படின்றது போகும்பொழுது நிறைய விஷயங்கள். அதனால் நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து நம்ம ஒருத்தர் கம்பேர் பண்ணுறது, இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி நமக்கு அனுபவங்கள் வருவதும் வராததும் அந்த ஆன்மா முடிவெடுக்கும். எல்லாருக்கும் வரணும் அப்படின்றதும் இல்லை. ஆனால் வந்து சாதனை செய்யும் பொழுது ஞானம் கண்டிப்பாக வரும். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து அந்த சாதனை நம்மளை நாமே செக் பண்ணிக்கலாம். என்னன்னு கேட்டால் நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம், தியானத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், தியானத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கிறோம், இது நம்மளுடைய குணங்கள் மாறி இருக்கிறதா, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து மாறும்பொழுது நமக்கு வந்து அந்த நினைவில் நம்ம என்ன வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு புரிதல் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்போ வந்து என்னன்னு கேட்டால் நமக்கு வந்து நமக்கே தெரியும் வந்து என்னன்னு கேட்டால் கர்மா வந்து போச்சா இல்லையா, நம்ம செல்ஃப் செக் பண்ணி. இன்னொன்று வந்து கர்ம வினையோட வீரியம் குறையும் கண்டிப்பாக தியானம் செய்யும் பொழுது. இன்னொன்று வந்து நம் தியானம் கிடைச்சாச்சு, நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம அத்தனை பேரும் நம்ம அதில் வந்து ஒரு நாள் தவறாமல், இங்கே நிறைய பேர் வந்திருக்கோம், ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் நம்ம எல்லார்கிட்டையும் போய் சொல்லணும். ஏன்னா தியானம் மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம பத்ரிஜி சொல்கிறது சர்வீஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேருக்கு போய் சொல்லணும். சொல்லும்பொழுது என்னாகும், நமக்கே தெரியும் நம்மளோட எவ்வளோ நமக்கு ஞானம் வந்திருக்கு, எவ்வளோ நல்ல விஷயம், எனக்கு இவ்வளோ அனுபவங்கள் வந்திருக்கு, இது வந்து இவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கன்னு நம்ம சொல்லும்போது என்னாகும் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு அந்த ஞானம் போய் சேரும். அப்புறமா வந்து வாழ்க்கையில் நினைவில் என்ன வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கடவுள் நமக்கு நல்லவற்றை தியான சாதனையில் அதிகமாக நினைத்து கொள்ள வேண்டும். என்ன நினச்சிக்கணும் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வந்தால் உடனே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு மாத்திரம் ஏன் இந்த கஷ்டம் வருது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவோம் இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாரும் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த இடத்துல நம்மளுடைய ஞானம் இல்லை. நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஞானம் இல்லாததினால் நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தோணுது. ஏன்னு கேட்டால் இன்னொன்று வந்து ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால் எல்லாமே நம்மளுடைய பழைய ஜென்மங்கள் தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்றது தான் நமக்கு எப்பயுமே தெரியும். அந்த புரிதல் நமக்கு எப்பொழுது வருகிறதோ அப்போ வந்து என்ன ஆகும், நம்ம சாதனை சரியாக செய்திருக்கிறோம் என்ற ஒரு புரிதல் வரும். நமக்கு தெரிஞ்சு போச்சு. தியானத்துக்கு முன்னாடி எல்லாருமே என்ன பண்ணோம், ஏன் நமக்கு மட்டும் இந்த கஷ்டம், அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, ஏன் நமக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு நம்ம நிறைய நம்ம யோசிப்போம். ஆனால் தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் சரி, நாம் தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை அப்போ வந்து வந்துட்டு போட்டோம் அப்படின்னு அக்செப்டன்ஸ், அந்த புரிதல் வந்து கண்டிப்பாக வரும். அது என்னன்னா வந்தாச்சு, சரி நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு வந்து தியானம் நிறைய பண்ணி நம்ம அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அப்படின்றது கண்டிப்பாக தியானம் செய்யும் பொழுது வரும். இன்னொன்று யோசிச்சு பாருங்க, நமக்கு வந்து கடவுளை குறை சொல்கிறோம் நம்ம. அப்போது நமக்கு வந்து என்ன சொன்னாராம் ஒருத்தர் வந்து, சரி எப்போ பாரு கடவுள் இந்த கண்ணு சொல்லு, நீ இதை குறை சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு வந்து 1 கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு சொன்னால் நீ ஒரே ஒரு கண்ணை கொடுத்துரு அப்படின்னு சொன்னான். ஐயோ ஒரு கண்ணா, ஒரு கண்ணு இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம், என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னோடனே, சரி அப்போ ஒரு காதையாவது கொடு, 2 இருக்கு இல்லை அப்படின்னு. இல்லை என்னால் முடியாது. அப்போ வந்து ஒரு கையையாவது கொடு அப்படின்னு கேட்குறாங்களாம். அப்படின்போது ஏன் என்னால் எதுவுமே முடியாது. அப்போ யோசிச்சு பாருங்க, எத்தனை நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. நம்மளுடைய தேகம் தேவாலயங்கிறோம், ஃபுல்லாக நமக்கு கொடுத்துருக்காரு. அதன் மூலியமாக நம்ம எவ்வளவோ விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நம்ம அவ்வளோ பரிபூரணமாக கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம என்ன பண்ணுறோம், ஏன் எனக்கு மட்டும், ஏன் எனக்கு மட்டும்ன்ற நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு குறை சொல்கிறோம். அந்த குறை சொல்லுதல் அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கவே கூடாது. நம்ம வந்து எப்பயுமே நமக்கு வந்து நமக்கு கொடுப்ப நமக்கு வந்து கொடுத்ததை நம்ம ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வாழ்க்கை வந்து ஒரு ஆன்மா பிறப்பெடுத்து வந்திருப்பது ஒரு சவால்களை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸை எல்லாம் நம்ம வந்து பார்க்கறதுக்காக. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா அதை ஏற்றுக்கொண்டு பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்று புலம்பாமல் அதை ஒரு சவால்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சவால்களாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னாகும் நமக்கு வந்து, ஏன்னா அப்போ தான் வந்து குடும்பத்தில் தான் நம்ம எல்லாமே கற்றுக்க முடியும். அப்போ அந்த சவால்களை ஏற்றுக்கொண்டோம்னா எந்த ஒரு பெரிய விஷயங்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக நமக்கு வராது. இன்னொன்று யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ விஷயம் பிரபஞ்சத்தில் வாங்கிக்கிறோம். காற்று வாங்கிக்கிறோம், அதுக்கு பணம் தரோமா? சூரிய வெளிச்சம் வாங்கிக்கிறோம், அதுக்கு பணம் தரோமா? சந்திரன் எவ்வளவோ காற்று, எவ்வளோ இந்த இடத்துல அவ்வளோ நல்ல காற்று இருக்குது அப்படின்றோம் நம்ம, அந்த காற்றுக்கு ஏதாவது பணம் தர்றோமா? அப்போ எவ்வளவு விஷயங்கள் பிரபஞ்சத்திலேருந்து வாங்கிக்கிறோம். அப்போ நம்ம வந்து அதற்கு நன்றி உணர்வோடு இருக்கிறோமா? ஒவ்வொரு விஷயங்களும் அந்த நன்றி உணர்வு அப்படின்றது நம்ம வந்து நினைவில் கண்டிப்பாக வச்சுக்க வேண்டிய ஒன்று நன்றி உணர்வு. இந்த நம்ம காத்தால எழுந்த உடனே நம்ம சுவாசத்துக்கு நன்றி சொல்கிறோமா? அலாரம் வச்சுட்டு படுத்துக்கிறோம், எழுந்திரிச்சிருவோன்னு எழுந்த உடனே சுவாசத்துக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? இயற்கைக்கு நன்றி சொல்லுதல், நம்மளுடைய தாய் தந்தையருக்கு நன்றி சொல்லுதல், நம்ம தியானத்திற்கு நன்றி சொல்லுதல், நம்மளுடைய பத்ரிஜிக்கு நன்றி சொல்லுதல். தியானம் மூலியமாக தான் இத்தனை பேர் நம்ம கனெக்ட் ஆகிருக்கோம். இல்லைன்னா நமக்கு யாரு என்ன ஒன்றுமே தெரியாது. அப்போ எல்லாவற்றிற்கும் ஒரு நன்றி உணர்வு அப்படின்றது கண்டிப்பாக தேவை. அப்புறமா வந்து இன்னொன்று வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நான் யார், எதற்காக வந்தேன், நான் ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு புரிதல் வந்து நம்ம நானும் ஒரு ஆன்மா, எல்லாருமே ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு புரிதல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், பூஜைகள், விக்கிரகங்கள், வழிபாடுகள், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் அதுலேருந்தெல்லாம் வெளியில் வந்திருக்கிறோம். அதுலேருந்தெல்லாம் வெளியில் வரும்போது அப்போ வந்து என்ன ஆகும், சந்தோஷத்திற்கு மட்டும்தான் அப்படின்னு தியானம் கூட என்னன்னு கேட்டால் தியானத்தை தியானத்திற்காக செய்ய வேண்டும். எனக்கு எப்பயுமே என்ன பண்ணுவோம், எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி கேட்பது என்பது தியானம் பண்ணும்போது கூட நீ தியானத்தை சந்தோஷமாக செய், எதை ஒன்றுமே என்ஜாய் பண்ணி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். தியானத்தை தியானத்திற்காக செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக வரும். தியானம் சர்வரோக நிவாரணிங்கிறோம். நீ வந்து எல்லாவற்றுக்கும் காரணம் நம்முடைய மனம்தான். அந்த மனம் வந்து எண்ணமற்ற நிலையில் போய் நிகழ்காலத்தில் இருக்கும் பொழுது நமக்கு தியானம் சர்வரோக நிவாரணி, சகல போக காரணிங்கிறோம். என்ன போகம் அப்படின்னா, கிடைத்ததை நாம் என்ன பண்ணுவோம், ஒரு போகமாக ஏற்றுக்கொள்வோம். உடனே எனக்கு 1 கோடி ரூபாய் கொடு, அது கூட அது அர்த்தம் கிடையாது. இருக்கு என்ன இருக்கோ அதில் திருப்திப்பட்டு அதில் ஒரு சந்தோஷம், அதை ஒரு போகமாக கண்டிப்பாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணி இருப்போம். இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறமா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, தியானம் வந்து செய்கிறோம். செய்யும் பொழுது நம்ம வந்து செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்ன வந்து முன்னாடி எப்படி இருந்தோம், அப்புறம் எப்படி இருந்தோம், எப்பயுமே பிஃபோர் என்னன்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் பேசுவதில் இருக்கும். முதல்ல வந்து தியானத்திற்கு வந்த பிறகு நாம் சைவமாக மாறியிருப்போம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் நம்ம மாறியிருக்கோம் இல்லை, அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கப்புறம் நம்மளுடைய பேச்சு மாறி இருக்கா, குணங்கள் மாறி இருக்கா, நிறைய நம்மளுடைய ஆற்றலை நாம் வந்து தக்க வைத்து கொண்டிருக்கிறோமா, நிறைய நம்ம வந்து அந்த செல்ஃப் செக் பண்ணிக்கணும். இல்லைப்பா நான் தியானம் மட்டும் பண்ணுறேன், அதுக்கப்புறம் என்னுடைய குணங்கள் மாறலை அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது, ஓட்டப்பானையில் தண்ணி பிடிக்கிறாப்புல தான். அதை இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால் நமக்கு தெரிஞ்சவற்றை நம்ம சொல்லிக் கொடுத்தோமா? பத்ரிஜி சொல்கிற மாதிரி ஏ தெரிஞ்சால் ஏ சொல்லிக் கொடுங்க, ஏபி தெரிஞ்சால் ஏபி சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லும்பொழுது அந்த ஞானத்தை, நமக்கு தெரிந்த ஞானத்தை நாம் வந்து யாருக்காவது சொல்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டால் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஷேர் பண்ணுற விஷயங்கள் தான் இது. பேசாததுனால யாருக்கும் தெரியாது அப்படின்றது கிடையாது. அப்போ வந்து ஞானத்தை நாமும் சொல்ல வேண்டும், அவர்களிடமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது சொல்கிறது தான் பத்ரிஜி சொல்கிறது சஜன சாங்கத்தியம். இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், அத்தனை பேருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும். அப்போ நம்ம செய்ய வேண்டியது அந்த ஞானத்தை நாம் வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்கிறோமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, முன்னாடி வந்து நம்ம நிறைய சர்வீஸ் தானங்கள் அப்படின்னு சொன்னால் அன்னதானத்துக்கு பணம் கொடுப்போம், ஓல்டேஜ் ஹோமுக்கு பணம் கொடுப்போம். அதெல்லாம் வந்து நம்ம பிரபஞ்சிக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அது தவறு இல்லை. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து அந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, ஆர்ஃபனேஜுக்கு கொடுக்குறீங்க, அதோடு சேர்ந்து அவங்களுக்கு ஞானத்தையும் கொடுக்க வேண்டும். இப்போ அவங்களுக்கு என்னன்னு கேட்டால், ஒரு பையனுக்கு வந்து நீங்கள் ஒரு படிப்புக்கு செலவு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுங்க, ஒரு 2 hours கழித்து பசிக்கும் அந்த பையன் அந்த அவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, ஒரு 6 மாதமாக 3 மாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் படிப்பு சொல்லிக் கொடுங்க, ஓகே, நல்ல விஷயங்கள் இந்த ஜென்மாக்கு. அதே நீங்கள் தியானம் சொல்லி கொடுத்தீர்களானால் பல ஜென்மாக்களுக்கு அவனுக்கு அந்த தியானம்ன்றது ஒரு ஞானத்தை கொடுக்கும் துணையாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி இந்த ஓல்டேஜ் ஹோம்க்கு இதெல்லாம் போகும்போது நம்ம நிறைய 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 என்ன பண்ணணும்னா, நிறைய அவங்களுக்கு சின்ன சின்ன புத்தகங்கள் கொடுக்கலாம், தியானத்தை சொல்லித்தரலாம். அவங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, யார் வருவா நமக்கு சொல்லித் தருவான்னு ஒரு சந்தோஷங்களை பகிர்தல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இன்னொன்று வந்து அடுத்தது வந்து தியானத்துக்கு வந்தாச்சு, என்ன விட வேண்டும் அப்படின்னா இந்த அகங்காரம் அப்படின்றத கண்டிப்பாக விட வேண்டும். அகங்காரம் என்பது தேவையில்லை. நம்ம வந்து எல்லாருக்கும் இந்த உடல் வந்து ஒரு இந்த சரீரம் வந்து சாம்பலாக போகிறது, இது எல்லாமே அவ்வளவுதான். அப்படி இருக்கும் பொழுது நான் என்ற ஆணவம் எதற்கு, நான் என்ற அகங்காரம் எதற்கு? இது வந்து இன்னும் நான் தியானம் பண்ணிட்டப்பா, நான் நல்லா பேசுவேன், எனக்கு நிறைய பணம் இருக்குது அப்படின்ற ஒரு அகங்காரம். ஏன்னா இது வந்து இது என்ன ஆகும்னா மொத்த ஆற்றலையும் குறைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இந்த அகங்காரம் என்பது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு முதல்ல விட வேண்டியது அகங்காரத்தை விட வேண்டும். அதற்கப்புறம் என்னன்னு கேட்டால் இன்னொன்று வந்து ஒரு பயம் இருக்கும்ல எல்லாருக்குமே. முன்னாடி நமக்கு என்ன ஆகும், எதுக்கெடுத்தாலும் ஒரு பயம் இருக்கும். அந்த மரணம் அப்படி இந்த மரண பயம் இப்போ தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நமக்கு வந்து அந்த மரண பயம் இல்லை. ஆன்மாவிற்கு இந்த உடலுக்கு தான் அழிவு, இந்த ஆன்மாவிற்கு அழிவு இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் வந்து என்ன ஆயிருக்கு நமக்கு தியானத்திற்கு வந்தவுடன் தான் என்ன நமக்கு தெரியுது. நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் யாருமே நம்ம என்ன பண்ணுவோம், பயப்பட மாட்டோம். அதுக்காக என்ன பெரிய விஷயம், இந்த உடல் தானே அழிய போகிறது அப்படின்ற நமக்கு வந்து அந்த பயத்தை நாம் வந்து விட்டு விட்டோம். இப்போ வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக விட்டாச்சுன்னு இல்லை, அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே இருந்திருக்கும். நமக்கு தியானத்துக்கு முன்னாடி நம்ம லேசாக தலைவலிச்சாலோ ஏதோ வலிச்சா ஐயோ வலிக்குதே நம்ம இருப்போமா அப்படிலாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து தியானத்துக்கு வந்தாச்சு, தியான சாதனை பண்ணியாச்சு. நிறைய விஷயங்கள்னா அதில் விட வேண்டியது என்னென்னா இந்த பயத்தை விட வேண்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன இன்னொன்று என்ன விடணும், அறியாமை. அறியாமை அப்படின்னு சொன்னால் துக்கம் ஏன் வருகிறது அப்படின்னா, துக்கம் ஏன் வருது, என் ஆசை. ஆசை என்ன, ஒரு பேராசை. அப்போ வந்து இந்த பேராசை ஏன் வருது அப்படின்னா ஞானம் இல்லாததினால். ஞானம் ஏன் இல்லை, அறியாமையினால். ஏன்னா இந்த மூடப்பழக்கங்கள் நிறைய வந்து நம்மளோட பிலீஃப் சிஸ்டம் வச்சுக்கிட்டு இருப்போம், ராங் பிலீஃப் சிஸ்டம்னு. அதை எல்லாமே கண்டிப்பாக விட வேண்டும். அதற்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டால் நம்மளுடைய குணங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக விட வேண்டும். அரிஷட் வர்க்கங்கள் அப்படின்னு, அரிஷட் வர்க்கங்கள் அப்படின்போது நம் மனிதனுடைய 6 எதிரிகள் அப்படின்றாங்க. இது எல்லாருக்குமே உண்டு. நிறைய விஷயங்கள், காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், ஆச்சரியம் அப்படின்னு. இதில் வந்து யோசிச்சு பாருங்க, காமம் அப்படின்னா கோரிக்கை. என்ன கோரிக்கை அப்படின்னு சொன்னால் எதை பார்த்தாலும் வேண்டும். இதுக்கு உதாரணத்துக்கு யாரை சொல்கிறோம் அப்படின்னா ராவணன். ராவணன் வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு தியானி, மிகப்பெரிய ஒரு சிவபக்தன். அவனுக்கு தெரியும் வந்து இது தவறான விஷயம் அப்படின்னு. அப்போ வந்து அந்த காமம் அதிக காமத்தால் அழிந்து போனான். இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இது நீங்கள் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ஞானிக்கும் இந்த தவறான குணம் இருந்ததினால் அவன் வந்து அழிந்து போனான். அப்போ வந்து நம்ம அந்த ஒரு விஷயங்களை நாம் கண்டிப்பாக விடுதல் வேண்டும். கோரிக்கைகள் எதை பார்த்தாலும் ஆசை, எது பார்த்தாலும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து அவன் உண்மை கேட்டிங்கன்னா ராவணன் 4 வேதங்கள் அவ்வளோ எக்கச்சக்கமாக படித்தவரான். அப்படி இருக்கும்பொழுது எப்படி அந்த மாதிரி ஒரு குணங்களால் கெட்டு போனான்னு. குரோதம் அப்படின்னா கோபம். கோபம் என்னன்னா ஹிரண்ய கஷ்யபுவை சொல்கிறாங்க. சொல்லுவாங்க, பத்ரிஜி கூட என்ன சொல்லியிருக்காரு, சாந்த தர்மம் அப்படின்றார். அப்படின்னு நம்ம நவ தர்மங்கள்னு ஒன்று படிச்சிருக்கோம், சாந்த தர்மம் அப்படின்னு. கோபம், நம்ம வந்து இந்த கோபத்தால் நம்மளுடைய இன்னொன்று யாரை பார்த்தாலும் நம்ம கோபப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஆர்கன்ஸ் வந்து பழைய நிலைக்கு வர்றதுக்கு 6 மணி நேரம் ஆகுமா. இது வந்து சயின்ஸு. அப்போ யோசிச்சு பாருங்க, யார் மேலேயோ கோபப்பட்டு நம்மளுடைய உடலை கெடுத்துக்கொள்கிறோம். அப்போ அந்த கோபத்துக்கு வந்து எவ்வளோ ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அந்த ஹிரண்யகசிபுக்கு நான் எல்லா விஷயங்களும் தெரியும், ஆனாலும் என்னன்னு கேட்டால் அந்த கோபத்தால் வந்து அவ்வளோ மோசமாக வரும்போது தூணிலும் இருப்பார்னா இருக்காரா பார்க்கலாம் அப்படின்னா வந்தார் இல்லையா, தூணிலிருந்து வந்தார் இல்லை. அப்போ அந்த கோபம்ன்றது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம். அந்த கோபத்தை நாம் விட வேண்டும். அடுத்தது லோபம் அப்படின்னா என்னன்னு கேட்டால் கஞ்சத்தனம். கஞ்சத்தனம் என்னன்னு அதுக்கு வந்து என்னன்னு கேட்டால் நிறைய பேர் பார்த்துருக்கோம், நிறைய வச்சுருப்பாங்க, ஆனால் யோசிப்பாங்க அந்த கொடுக்கறதுக்கு எல்லா விஷயங்களுக்கும். அதுக்கு உதாரணம் வந்து யார் அப்படின்னு சொன்னால் துரியோதனன். துரியோதனன் வந்து அந்த 5 கிராமம் தான் கேட்டாங்க, கொடுத்துருக்கலாம், கொடுத்துருந்தா வந்து நல்லா இருந்திருக்கும்ல. அப்போ அந்த கஞ்சத்தனத்தால் அந்த ஒரு எண்ணத்தால் அந்த லோபம் அப்படின்றதும் இந்த அரிஷட் வர்க்கங்களில் மனிதனுடைய 6 எதிரிகளில் ஒன்று இந்த லோபம்ன்றது. அடுத்தது வந்து மோகம். மோகம் என்ன அப்படின்னு கேட்டால் தீராத பற்று. என்ன பற்று அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒன்றுன்னா எனக்கு கண்டிப்பாக இது வேணும், ஒரு விஷயம் என்கிட்ட இருந்துன்னா ஐயோ அந்த மாதிரி ஒரு பற்று, அந்த ஒரு அதுக்கு தான் நம்ம சொல்கிறது பற்றற்ற நிலையில் இருக்கணும் அப்படின்னு, டிட்டாச்மெண்ட்டில் இருக்கணும்னு நம்ம எப்பயுமே சொல்லுவோம். டிட்டாச் என்னன்னு கேட்டால் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், இந்த ஸ்ட்ரீட்டை விட்டு போக மாட்டேன், இது என்னுடையது, எப்போ பாரு உலகாய விஷயங்களில் பற்று என்பது மிக மிக மோசமான விஷயம். அதுக்கு என்னன்னு கேட்டால் திருதராஷ்டிரன் சொல்லலாம். உதாரணமாக என்ன பண்ணார், பிள்ளைகள் மேலிருக்கும் அதீத பற்றால் தன்னுடைய தம்பி அழகாக சொல்லிட்டு போனார், என் பசங்க பாண்டு சொன்னார், என்னுடைய பிள்ளைகள் பெரிதானோடனே அவங்களுடைய சொத்தை அவங்களுக்கு கொடுங்கன்னு. ஆனால் கொடுத்தாரா? துரியோதனன் செய்வது தவறு அப்படின்னு அது தெரியும் திருதராஷ்டிரனுக்கு. ஆனாலும் என்ன பண்ணாருன்னு சொன்னால் இல்லை முடியாது அப்படின்னு அதீத பற்றால், அந்த பிள்ளைங்கள் மேல் இருக்கும் அதீத பற்றால் என்ன ஆச்சு, கடைசியில் எல்லாமே அழிந்து போனார்கள். ஆனால் பற்று என்பது தேவையில்லை, பற்றற்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும் அப்படின்றது ஒன்று நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து என்னன்னு கேட்டால் மதம் அப்படின்னா, அடுத்தது என்ன மதம்னா அகங்காரம். அகங்காரம் அப்படின்னா என்னன்னு கேட்டால் நமக்கு வந்து அந்த இதுக்கு உதாரணத்துக்கு யாரை சொல்கிறோம் அப்படின்னா துச்சாதனன். அண்ணின்றவங்க அம்மாவுக்கு சமம், தாய்க்கு சமம். ஆனால் அந்த அகங்காரத்தால் ஒரு அண்ணியை எவ்வளவு கேவலப்படுத்தினார். அதனால் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு வந்து இந்த அரிஷட் வர்க்கங்கள்லேருந்து நம்ம வெளியில் வர வேண்டும். நம்ம தியானத்திற்கு வந்தவுடன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் மனிதனுடைய 6 எதிரிகள். அந்த 6 எதிரிகளை நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அதுலேருந்து வெளியில் வந்துடணும். அப்போ வந்தால் தான் நம்ம உண்மையான பிரமிட் மாஸ்டர்ஸ், உண்மையாக தியானம் பண்ணுறோம்னு அர்த்தம். அப்போ அடுத்தது என்னன்னு கேட்டால் ஆச்சரியம் அப்படின்னா என்ன, பொறாமை. பொறாமை அப்படின்னு என்னன்னு கேட்டால் சிசுபாலன். சிசுபாலன் வந்து அவர் பிறப்பிலேயே 3 கால்களோடு கைகளோடு பிறந்தாராம். சிசுபாலன் யாரு அப்படின்னு சொன்னால் கிருஷ்ண பரமாத்மாவோட அத்தை மகன். அப்போ வந்து அவனுக்கு எப்பயுமே சிசுபாலனுக்கு கிருஷ்ண பரமாத்மா மேலே ஒரு பொறாமை. ஏன்னு கேட்டால் எப்போ பாரு பரமாத்மான்னு கிருஷ்ண பரமாத்மாவே கொண்டாடுறாங்க, நம்மளை யாரும் ஒன்றுமே பண்ணுறதில்லை அப்படின்னு. இதுதான் அந்த பொறாமை. நம்ம கூட என்ன பண்ணுவோம், பொதுவாக என்ன பண்ணுவோன்னா யாரை பார்த்தாலும் பொறாமைப்படுறது. அவங்க இப்படி பணக்காரங்களாக இருக்காங்க, அவங்க படித்தவங்களா இருக்காங்க, அவங்க இத்தனை கார் வச்சுருக்காங்க, அவங்க பையனுக்கு ஃபாரின், இந்த மாதிரி பொறாமை பொறாமை பட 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 என்னாகும், நம்மளுடைய ஆற்றல் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சிசுபாலனுடைய தாயார் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவனை யார் தூக்குகிறார்களோ அவன் கையால் அவனுக்கு மரணம், அதனால் நீ தான் என் பையனை பார்த்துக்கணும், அப்படி உன் கையால் தான் மரணம் ஏற்படும் அப்படின்போது அவங்க என்ன சொன்னாராம் கிருஷ்ண பரமாத்மா, 100 தவறுகள் வரை பொறுத்திருப்பேன். யோசிச்சு பாருங்க, 100 தவறுகள் பொறுத்திருப்பேன், அதுக்கு மேலேனா என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ன உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிசுபாலனுக்கு தான் பொறாமையாச்சே, ஏன்னா தவறுக்கு மேலே தவறுக்கு மேலே தவறுக்கு மேலே செஞ்சு என்ன ஆச்சு, கடைசியில் அழிந்து போனான். அந்த 100க்கு மேலே போனோடனே அழிவு ஏற்பட்டு விட்டது. அதனால் இந்த குணங்கள் வந்து நமக்கு இருக்கக்கூடாது. அப்போ நம்ம எதில் இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து இந்த காமம் எது மேலே இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து தியானம் நல்லா செய்யணும். பற்று தானே உங்களுக்கு, கோரிக்கை எப்படி வைக்கலாம், நல்ல தியானம் செய்யணும், உலகமே சைவமாக மாறணும், உலகமே வந்து இந்த நம்ம பத்ரிஜி சொன்ன மாதிரி நமக்கு பிரமிட் எனர்ஜி வரணும், உலகமே தியானமாக, இந்த மாதிரி விஷயத்தில் நமக்கு வந்து பற்று வைக்கலாம். கஞ்சத்தனம் எதில் இருக்கலாம் அப்படின்னா நிறைய பேச வேண்டாம், தேவையில்லாத விஷயங்கள் பேசாமல் பேச்சில் ஒரு கஞ்சத்தனம் இருக்கலாம், மௌனம் இருக்கலாம், நிறைய நேரம் மௌனம் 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 இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டால் அகங்காரம் எப்படி இருக்கலாம், பத்ரிஜி மாதிரி ஒரு குரு கிடச்சிருக்காருல்ல நமக்கு அப்படின்ற ஒரு பெருமை நமக்கு நாமே கண்டிப்பாக சொல்லிக்கொள்ளலாம். எவ்வளோ விஷயங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம வந்து அதீத பற்று அப்படின்னு சொன்னால் பற்று எதில் வச்சுக்கலாம்னா, இல்லை நிறைய நான் என்ன செஞ்சேன், என்ன பண்ணேன், அதை நிறைய பேருக்கு சொல்லணும், நிறைய பேர் என்னால் இன்னைக்கு ஒருத்தராவது தியானத்துக்கு வரணும், இந்த தியானம்ன்றது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு அதன் மேல் ஒரு பற்றும். தியானம் எது எப்பயுமே உலகாய விஷயங்களுக்காக நாம் செய்யும் செயல்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த சந்தோஷம் அப்படின்றது எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு ஆன்மாவிற்கு கொடுக்கும் சந்தோஷம். ஏன்னா ஒரு ஆன்மா வந்து நினச்சிருச்சு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும். ஆனால் அதற்கு மாறாக எப்போ பார் உலகாய விஷயங்கள் இல்லாமல் நம்ம இந்த நிலையிலே நாம் இருக்கும்போது என்னென்னா நிறைய சாதனை, நிறைய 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 தியான சாதனை செய்யணும். செய்யும் பொழுது அந்த தியானம் அப்படின்றது ஒரு ஞானத்தினால், ஞானம் ஒன்று எப்படி கிடைக்கும்னா அந்த தியானம் செய்யும் பொழுது தான் நமக்கு வந்து அந்த ஞானம் கிடைக்கும். இந்த அரிஷட் வர்க்கங்கள் கண்டிப்பாக விடணும், மூட நம்பிக்கையிலிருந்து வெளிவர வேண்டும், நான் ஒரு ஆன்மா என்ன தெரிஞ்சு கொள்ள வேணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மனிதனுடைய கடமைகள் என்ன அப்படின்னா இத்தனை விஷயங்களும் நாம் வந்து ஃபாலோ பண்ணுறோமா? நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ண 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 என்னன்னு கேட்டால் தியானம் கற்றுக்கணும், தியானம் செய்யணும், தியானம் சொல்லித்தரணும், தியான பிரச்சாரம் பண்ணணும். எவ்வளோ அழகாக நமக்கு தியான பிரச்சாரம் போது டெய்லி ஒருத்தருக்காவது நம்ம தியானத்தை பற்றி பேசுவோம் அப்படின்ற ஒரு புரிதல் வேணும். பேசும்பொழுது என்னாகும், அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு.
நானே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்பேன். எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்தவுடனே 2 பேரும் கேப் எடுத்து போட்டு 15 மினிட்ஸ் தியானம் பண்ணிட்டு தான் வேலைக்கு உள்ளே வராங்க. அது உண்மையிலே ஆச்சரியம், அவங்களுக்குள்ளேயே வந்த மாற்றம். அவங்க ஒன்று சொல்கிறாங்க, ரெண்டு பேருமே செய்யவே மாட்டாங்க அப்படி இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட எனர்ஜி போலக்கு நாங்கள் காணும், 2 பேரும் எங்கேயோ காணுமேன்னு பார்த்தா உள்ளே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க 2 பேரும். அது மாதிரி தொடர்ந்து நான்வெஜ் சாப்பிட்டவங்க இப்போ அவங்க சொல்கிறாங்க ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிட்றோம் அப்படின்னு, இன்னும் குறைச்சிருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்லும்போது ஒரு எவ்வளோ சந்தோஷம் வருது இல்லை, எவ்வளோ ஆத்ம திருப்தி நமக்கு கிடைக்கிறது. இதுதான் ஆத்ம திருப்தி அப்படின்றது. இதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. Thank you, thank you so much.